நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக உடன்பிறப்பே வா, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற மாதிரியான பேர்ல ஒரு எலெக்ஷன் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இன்னும் எலெக்ஷன் ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி விமர்சனங்களா இருந்துச்சு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற பேர்ல நேற்று மேட்டுப்பாளையத்தை தன்னோட பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இது போக விஜய் செப்டம்பர்ல இருந்து மக்களை சந்திக்கிறாரு. பாஜகவும் நெல்லையில வந்து ஒரு மாநாடு போடுறதுக்கு ஆகஸ்ட் மாதத்துல ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. எலெக்ஷனுக்கு எல்லா கட்சிகளும் தயாராகிட்டாங்களா சார்?
எல்லா கட்சிகளும் தயாராகித்தான் ஆகணும். அதில் முக்கிய, ஆமாம் கரெக்டு, ஒரு வருடம் இருக்குது.
இல்ல ஒரு வருடம் இருக்குல்ல, இன்னும் 10 மாதங்கள் இருக்கு.
ஆனால் மக்கள் தயாராக இல்லை. தமிழ்நாடு இன்னும் தேர்தல் காலத்துக்கு தயாராக இல்லை. ஏன்னா இந்த தேர்தலே பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக அந்த 45 நாட்கள் தான் அந்த பிரச்சாரம் கூட நீங்கள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரதானமான இருக்கிற ஆளுங்கட்சி, அப்புறம் வந்து எதிர்கட்சி, இது ரெண்டு தான் வெளிப்படையாக தெரியும்.
ஓகே
பல இடங்களில் தேர்தல் கமிஷன் விதித்திருக்கிற கட்டுப்பாடுகளால் பெரிய ஒரு தேர்தல் ஃபீவரே அனுபவிக்க முடியாது. இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. எங்கள் காலத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 நாட்களுக்கு மேலாக திருவிழா மாதிரி இருக்கும்.
ஓகே,
ஏதாவது ஒரு நடைப்பயணமோ, சைக்கிள் பேரணி, ஆட்டோ பேரணி, மோட்டர் பைக் பேரணின்னு என்னத்தையாவது பண்ணுவாங்க. ஆனால் இந்த செலவுகள் அப்படின்றத கட்டுப்பாடு வந்த பிறகு இந்த தேர்தலுடைய அந்த பரபரப்பே கிடையாது. நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் ஓட்டுப்பதிவுக்கு 10 நாட்களுக்கு முன்பாக கூட அந்த பரபரப்பு இருக்காது. பல நகர பகுதிகளில், கிராமத்தில் கூட கொஞ்சம் தெரியும், சுத்தமாக இருக்காது. ஆனால் 10 மாதங்களுக்கு முன்பாக இப்படி எல்லா கட்சிகளும் வரிந்து கட்டி கொண்டு ரோட்டுக்கு வருகிறது என்றால் என்ன காரணம்?
அதுதான்.
பயம். ஆளுங்கட்சிக்கு மீண்டும் ஆட்சி பிடிக்கணுன்ற பயம், எதிர்கட்சிக்கு இந்த ஆட்சி வீழ்த்தி விட்டு ஆட்சிக்கு வர வேண்டுமே அந்த பயம். இப்படி கூட்டணி காப்பாற்றுவதில் ஆளுங்கட்சிக்கு இருக்கிற நெருக்கடி, கூட்டணியை இன்னும் சேர்த்து கொள்வதில் எதிர்கட்சிக்கு இருக்கிற நெருக்கடி, இப்படி இரண்டு விதமான நெருக்கடி நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்காக தான் ஒரு நீண்ட நாட்களுக்கு முன்பே களத்தில் குதித்து விட்டார்கள். வேற ஒண்ணுமே கிடையாது.
இப்போ கூட்டணியை காப்பாத்திக்கணும், அதுக்காக திமுகவுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு வரைக்குமே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் நாங்கள் ரொம்ப இன்டாக்டா இருக்கோம், கட்டுக்கோப்பா இருக்கோம், எந்த சிக்கலும் இல்லை அப்படி தானே சார் பேசுறாங்க. ஆனா அதே போல எடப்பாடியும் எங்க கூட்டணிக்கு யாரோ ஒருத்தர் வருவாங்க, நீங்க விரும்பிய கூட்டணி அமைப்போம் அப்படின்னு நேத்து கூட பேசுறாரு. எந்த கான்பிடென்ட்ல இபிஎஸ் அப்படி பேசுறாரு?
ரெண்டு கட்சியிலுமே குழப்பம் இருக்கிறது, கூட்டணிக்குள் சலசலப்பு இருக்கிறது.
வெளியே அப்படி தெரியலையே சார்.
புரியுதுங்களா? அப்படிலாம் எப்படி சொல்றீங்க? வேல்முருகனை பேட்டிடுங்க. அவர் என்ன சொல்றாரு? எங்களுக்கு 1000 பிரச்சனை இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் ஒட்டி கொண்டிருக்கிறோம்னு சொல்லுவார், வேறு வழி இல்லாமல் ஆதரிக்கிறோம் பாரு.
அதிகாரிகள் சரி. ஆமா சார்.
அப்புறம் நாங்கள் வந்து பாஜக அங்கே இல்லை என்றால் அதிமுக பயணிக்க தயார் என்கிறார் யார்? திருமாவளவன். அப்போ என்ன அர்த்தம்? அதை விட ஒரு கொடுமை, edappadi palanisamy அவர்களுக்கு இந்த பிரச்சார பயணத்தின் போது வாழ்த்து தெரிவிக்கிறேங்கிறார்.
திமுக அணியை வீழ்த்துவதற்கு அவர் வந்து பிரச்சாரம் தொடங்குறார் பாஜகவுடன் சேர்ந்து கொண்டு. அதுக்கு எப்படி நீங்க வாழ்த்து சொல்வீங்க?
ஒரு அரசியல் நாகரிகம்னு ஒன்று இருக்குல்ல.
என்னங்க நாகரிகம்? பிறந்த நாளுக்கா சொல்றீங்க? பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்னா அது நாகரிகம். அவர் திமுக ஆட்சியை வீழ்த்துவோம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்னா யாரு? விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ், திமுக கிட்ட இருந்து நாங்க காப்போங்கிறாரு. அதுக்கு வாழ்த்து சொல்லுவீங்களா நீங்க? சொல்லுங்க, நான் கேட்கறது தப்பா?
ஓகே,
அப்புறம் அதனால இங்க குழப்பம் இல்லைன்னா சொல்ல, இங்கே குழப்பம் இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சண்முகோட பேட்டிகள், பேச்சுக்கள், அறிக்கைகள் எப்படி இருக்கு?
சண்முகம் அவருடைய பேட்டிகள்
அதனால திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கிறது என்றால் அது வந்து மு க ஸ்டாலின் என்ற ஒரு தனி நபரால், திமுக தலைவரால் கூட கிடையாது. இன்னும் திமுக எப்படி குழப்பம் இருக்கிறதோ அதே மாதிரி குழப்பம் அதிமுக இருக்கிறது, அதிமுக கூட்டணியில் இருக்கிறது. ஆனால் வேற வழி இல்லை. இப்போ திமுக ஒரு ஆளுங்கட்சி, இத்தனை நலத்திட்டங்கள் செய்தும் இத்தனை பரிசு பொருட்கள் கொடுத்தும் அவங்களுக்கு என்ன பயம் இருக்கு? தொண்டர்களுக்கும் கட்சிக்கும் ரொம்ப கேப் இருக்கு. ஒன்று, ஃபர்ஸ்ட் தங்களுடைய கட்சிக்கும் தொண்டர்களுக்கிடையே இடைவெளி அதிகமாக இருக்கிறது திமுக உணர்ந்திருக்கிறது. அதற்காகத்தான் உடன்பிறப்பே வா. சரி, அது என்ன உடன்பிறப்பே வான்னு கூப்பிட்டா தொண்டர்கள்லாம் வந்து அப்படியே பொங்கி ஆஹா தலைவர் எத்தனை 30 பேர் பார்க்குறீங்க, அந்த 30 பேர் வெரிஃபிகேஷன் எப்படி எடுக்கிறீங்க? பெண் அமைப்பு, உளவுத்துறை அமைப்பு, மாவட்ட செயலாளர், அமைச்சர், இவங்களோட பரிந்துரை பேரில் வராங்க. அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் கொஞ்சம் எக்ஸஸாக பேசலாம், மற்றபடி என்ன பேசிட முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் வெளிப்படையாக திமுக தொண்டர்களை நீங்கள் ஒரு ஓப்பனாக பேச விட்டீங்கனாலே போதும், பல உண்மைகள் வெளியே வரும். ஆனால் ஆளுங்கட்சி அப்படி செய்கிறது இல்லை, அதை வந்து ஏதோ மேனேஜ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அதே தான் இங்கே அதிமுகலையும். இப்போது நேற்று தொடங்கிய முதல் கட்ட பிரச்சார பயணத்தில் உண்மையிலே மக்கள் கூட்டம் இருந்தது, நம்ம குறை சொல்லலை. ஆர்கனைஸ் தான், யாராக இருந்தாலும் சரி, எந்த தலைவராக இருந்தாலும் ஆர்கனைஸ் இல்லாமல் கூட்டம் கூடுவதில்லை. ஒன்று. ரெண்டாவது, பாஜகவை துணை கலைத்து கொண்டார். பாஜகவும் அதிமுகவும் இயல்பான கூட்டணி.
அப்படின்றாரு.
நாங்கள் கூட்டணி வைத்தால் மதவாத கட்சின்னு சொல்றீங்க பாஜகவை, நீங்களும் கூட்டணி வச்சுலன்னு கேட்குற நியாயமான கேள்வி ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் 16 ஆண்டு காலத்திற்கு மேலாக மத்தியில் வந்து அங்கம் வகித்தீர்கள், நீங்கள் அப்போ எவ்வளோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கலான்னு கேட்குறார்.
மத்தியில்
அதுவும் நல்ல கேள்வி. சரி, மூன்றாவதாக சொல்கிறார், நாங்கள் கொண்டு வந்த திட்டங்களை திமுக நிறுத்தி விட்டது, தடுத்து விட்டது, நாங்கள் வந்து கொண்டு வருவோங்கிறாரு. அது அரசியல். ஆனால் அவர் கேட்ட இரண்டு கேள்விகள் நியாயமான கேள்வி. நீங்கள் கூட்டணி வைத்தீர்களே, அப்போது பாஜக மதவாத கட்சியா இல்லையா என்ற கேள்வி இருக்கு, நியாயமான கேள்வி. ஆனால் என்ன சொல்லுவாங்க திமுக?
நாங்கள் இருந்தப்ப காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல இருந்தோம்.
அது காமன் மினிமம் ப்ரோக்ராம்லாம் விட்டுருங்க, அது வாஜ்பாய் தலைமையிலான பாஜக, இது மோடி தலைமையிலான பாஜக. முகமுடியை மட்டும் மாற்றி மாற்றி சொல்லிப்பாங்க. காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சுருந்தீங்க, ரைட்டு, அது வந்து இந்தியாவுக்கானது. தமிழகத்துக்கு என்ன செஞ்சீங்க? எடப்பாடியோட கேள்வி நியாயம் இருக்குல்ல.
1999 அதிலிருந்து 2013 கடைசி ஒரு 7-8 மாதம் முன்னாடி கூட்டிலேருந்து வெளியே வந்துட்டீங்க.
2001.
கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் நீங்கள் இருந்தீங்களே. மாநில பட்டியலிருந்து கல்வி மத்திய பட்டியலுக்கு போய்விட்டது எமர்ஜென்சி காலத்தில். அதை கலைஞர் நினைத்திருந்தால், தமிழ்நாட்டில் நான் திமுக அதிமுகன்னு சொல்லலை, உண்மையிலே கலைஞர் நினைத்திருந்தால் அவர் கேட்டதெல்லாம் கிடைத்தது மத்திய அரசில். டிஆர் பாலுக்கு என்ன பதவி கேட்டார், கொடுத்தார்கள். முரசொலி மாறனுக்கு என்ன பதவி கேட்டார், கொடுத்தார்கள். அதன் பிறகு 2004 மன்மோகன் சிங் தலைமையில் அமைந்த ஆட்சியில் எல்லாம் கேட்டதெல்லாம் கிடைத்தது. கல்வியை மத்திய பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்திருந்தால் தமிழ்நாடுக்கு இதை விட ஒரு பெரிய வரப்பிரசாதம் எதுவுமே இல்லை. பல பிரச்சனைகள் தீர்ந்திருக்கும். நீ கல்வி வைத்து தான் பிரச்சாரமே, மும்மொழி கொள்கையாகட்டும், இந்தி திணிப்பாகட்டும், துணைவேந்தர் விவகாரமாகட்டும், எல்லாமே கல்வி விவகாரம்.
எல்லாமே அது அடிப்படையில் தான் வருது.
இந்த ஒரு பிரச்சனை நீங்கள் திட்டங்கள், பாலம், மேம்பாலம், நிதி பகிர்வு இதெல்லாம் விட்டுருங்க. இந்த ஒரு விஷயத்தில் திமுக சாமர்த்தியமாக செயல்பட்டு மத்திய பட்டியல் கல்வி இருக்கக்கூடாது, மாநில பட்டியலுக்கு வர வேண்டும் என்று தீர்மானித்து முடிவெடுத்திருந்தால் பல பிரச்சனைகள் தீர்ந்திருக்கும். நான் எப்படி கேட்குறேன், திமுக செய்ய தவறியது, அந்த குற்றத்தை நான் சொல்லிட்டேன், அது திமுக தான் பதில் சொல்லணும். இவர் சொன்னார்ல, 2017 இவர் வந்தார்ல, இந்த நீட் விவகாரமாகட்டும், பல்வேறு கல்வி விவகாரமாகட்டும், என்ன பண்ணியிருக்கலாம் சார்? திமுக செய்ய தவறியதை எடப்பாடி, ஜெயலலிதா இல்லை, எடப்பாடி தலைமையிலான அதிமுக அரசாங்கம் மத்திய பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்துன்னு பேர் வாங்கியிருக்கலாமே, ஏன் செய்ய தவறுனீங்க?
சார், அதே கேள்வினா கூடுதலா 2021 திமுக தேர்தல் அறிக்கையில சொன்ன நீட் விலக்கு அப்படின்றதும் கேட்பாங்கல்ல சார் மக்கள்.
அதுதான் அது பாருங்க,
அது கேட்கறப்ப இதுவும் கேட்பாங்கல்லன்னு சொல்றேன்.
உதயநிதி சொன்னது தவறு, நான் ஒத்துக்கிறேனே, நான் சொல்லிட்டேனே தப்பு, அவர் பிரச்சாரம் செய்து தவறு. அவர் என்ன சொன்னார்னா, நீட் விலக்குவதை எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்வோம்னு சொன்னார். அந்த ரகசியம் தெரியும்னு சொன்னார். ஆனால் அவர் சொல்ல தவறியது என்ன தெரியுங்களா? நாங்கள் விரும்புகிற ஆட்சி அல்லது எங்களுடைய கூட்டணி ஆட்சி காங்கிரஸ் அங்கே ஆட்சி அமர்ந்தால் நீட் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்கு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லியிருந்தால் தப்பிச்சிருப்பார். எங்களுக்கு ரகசியம் தெரியும், எங்களுக்கு ரகசியம் தெரியும், எங்களுக்கு ரகசியம் தெரியும் சொன்னதால இப்போ எல்லாரும் விமர்சிக்கிறார்கள். அது வந்து சொல்ல தவறியது உதயநிதி, சிக்கி கொண்டது திமுக, அவ்வளோதான். ஆனால் நான் இப்போ ஒரு கேள்வி edappadi palanisamy அவர்கள் வைக்கிறேன். ஒன்றும் வேண்டாம், திமுக அரசாங்கம் மோடி அரசாங்கத்திற்கு எதிராக இருக்கிறது, பாஜகவுக்கு எதிராக இருக்கிறது. சரி, பாஜகவுக்கு எதிராக இருக்கிறது திமுக. ஆனால் தமிழ்நாடு மக்கள் ஒன்றும் எதிராக இல்லையே. ஓட்டு போட்டு உங்களுக்கு வந்து 75 இடங்களுக்கு மேலாக 2021 கொடுத்தாங்கல்ல, உங்களுக்கும் வந்து ஒரு பெரிய வெற்றி தான் அது. நீங்கள் 10 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு 66 இடங்கள் அதிமுக கூட்டணியோடு 75 இடங்கள். அப்போது குறைந்தபட்சம் நீங்கள் என்ன பண்ணிருக்கலாம், பாஜக நெருக்கடி பண்ணியிருக்கணும். சார், ஆளுங்கட்சி திமுக இருக்கும்போது நீங்கள் செய்ய மறுத்தீங்க.
பார்லிமெண்ட் தேர்தலில் உங்களோட இருக்கிறோம், எங்களுக்கு நான் இப்படி ஒரு பேச போகிறேன், கல்வியை மாநில பட்டியலுக்கு கொடுங்கள் என்று அதிமுக கோரி வைத்ததன் காரணமாக பாஜக அப்படி கொடுத்துருக்குன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய மைலேஜ். இப்பவும் கெட்டு போகல, இப்பவும் கெட்டு போகவில்லை. எதிர்கட்சியாக இருந்தே நாங்கள் மாநில உரிமையை மீட்டு தந்தோம், வாங்கி தர சொல்லுங்க.
இன்னொன்னு, நேற்று நடந்த அந்த மீட்டிங்ல வந்து அதிமுக கூட பாஜகவோட தலைவர்கள் வந்து அந்த மேடையை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, வருங்கால முதலமைச்சர் edappadi palanisamy தான் அப்படின்னு. இதெல்லாம் என்ன மெசேஜ் சொல்றாரு சார்? அதிமுக பாஜக வந்து அந்த கூட்டணி வந்து ஒட்டவே இல்லை, ஒரு மாதிரி விரிசல் இருக்கு அப்படின்ற மாதிரி விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க தான் அந்த தலைவர்களோட மேடையை பகிர்ந்துக்கிட்டாரா?
நான் அதுக்கு முந்தி ஒரு கேள்வி கேட்டுறேன். ஒரு பத்திரிகையாளராக இப்படி ஒரு கேள்வி குதர்க்கமாக கேட்கக்கூடாதுங்கன்னு சொல்லி கேட்காதீங்க.
ஓகே.
பாஜக ஒட்டுதா ஒட்டலையான்ற விவாதம் இருக்குது, அதனால் கூப்பிட்டு பக்கத்தில் உட்காத்தி வச்சுக்கிட்டீங்க. இந்த பக்கம் நயினார், இந்த பக்கம் முருகன். நான் கேட்குறேன், அந்த கட்சியில் உங்களுக்கு மேலாக ஒரு சீனியர் இருந்தார், கே செங்கோட்டையன். ஏன் அவரை கன்வின்ஸ் பண்ணி மேடையில் உட்கார வைக்கக்கூடாதா? கூட நிற்க வைக்கக்கூடாதா?
இன்னும் ஓகே, இன்னும் அந்த பிரச்சனை முடியலையா சார்?
நான் கேட்குறேன், பிரச்சனை முடியலையா முடியுதான்னு தெரியல. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் பாஜகவுடன் கூட்டணி இருக்கா இல்லையா, ஒட்டவில்லைன்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் விவாதம் நடத்துகிறார்கள். பத்திரிகையாளர் வேண்டும் என்று செய்யலாம் அதிமுக IT wing தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள், எழுதி கொண்டிருக்கிறார்கள். சரி, நான் என்ன கேட்குறேன், நீங்கள் காலையில் இந்த பிரச்சார பயணம் தொடங்குவதற்கு முன்பாக காலையில் ஒரு திருமண மண்டபத்தில் விவசாயிகள், நெசவாளர்கள், செங்கல் சூளை தொழிலாளர்கள் கூப்பிட்டு வச்சு பேசுனீங்களே, அந்த கூட்டத்தில் செங்கோட்டையன் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சிருந்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்க.
எல்லாத்தையும் மீட் பண்ணாரு.
அப்போது கூட்டணி ஒட்டுகிறதா ஒட்டலையான்ற விவாதத்தை விட எல்லாரையும் சமாளிக்கிற ஒரு தலைவராக எடப்பாடி எங்கே இருக்கிறார், எந்த இடத்தில் உயர்ந்து நிற்கிறார்? அண்ணாமலை வீழ்த்தி விட்டார், அது வேற விஷயம். அண்ணாமலை பக்கத்தில் நின்று எவ்வளோ குழப்படி இருந்திருக்குன்னு தெரியும். நல்ல வேளை அண்ணாமலை இல்லை. அப்போது நீங்கள் செங்கோட்டையினுடைய இன்னும் பிரச்சனை ஊழல் இருக்கிறது. இப்போ நீங்கள் சொல்லலாம், நாளைக்கு ஏதாவது பார்த்து சொல்லலாம், செங்கோட்டை அந்த மாவட்ட செயலாளரா, அவர் எங்கே போகணுன்னு கூட யாராவது கேட்பாங்க. அப்படி இல்லை. ஏன் ஆர்பி உதயகுமார் மாவட்ட செயலாளரா, தங்கமணி அந்த மாவட்ட செயலாளரா, எம்ஆர் விஜயபாஸ்கர் அந்த ஊர்க்காரரா, ஏன் வந்தாங்க? எல்லாம் வந்தாங்கல்ல. அப்போது எடப்பாடியுடைய ஆளுமை, அந்த தலைமை பண்பை உணர்ந்து அவருக்காக செங்கோட்டையன் வந்து விட்டால் எப்படி இருந்திருக்கும்? நேற்று பேசினார்ல, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து முதல் ஃபேஸ் நடந்து முடிஞ்சிடுச்சு, ரெண்டாவது ஃபேஸுக்கு ஒரு 1500 கோடி தேவைப்பட்டது, அந்த திட்டத்தை திமுக கிடப்பில் போட்டு விட்டது, நாங்கள் வந்தால் நிறைவேற்றுவோம்னு பேசினார். இப்போ செங்கோட்டை இந்த பிரச்சனையை வச்சு தான் ஒரு கலகம் ஏற்படுத்தினார். இந்த அத்திக்கடவு அவிநாசி விவகாரத்தில் பிரச்சனை. அந்த செங்கோட்டையனை அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அதிமுக ஆட்சி வந்தால் நிறைவேற்றி தருவார் எடப்பாடின்னு பேச வச்சு பக்கத்தில் உட்கார வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய இந்த தலைமை பண்பு அல்லது உங்களுடைய ஆளுமை இன்னும் உயர்ந்திருக்கும். அதனால் அதை சொல்லிட்டு இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். ஒட்டுதான் ஒட்டலையா இல்லை, முன்கூட்டியே திட்டமிட்டு திமுகவுக்கு எதிராக இந்த ஒரு அணி திரள வேண்டும் அப்படின்றதுக்காக தான் பாஜக அதிமுக கூட்டணி ரொம்ப காலத்துக்கு முன்பே சேர்ந்து விட்டுது. அதுதான் அமித்ஷாவுடைய இலக்கு. அதாவது இப்போ அமித்ஷா இந்த 2-3 நாள் வந்திருக்க வேண்டியது, ஏன் வரலன்னு தெரியல. வந்தாலும் எடப்பாடி கையை பிடித்து கொண்டு ஏதாவது சொல்ல போய் சிக்கல் வரும். சரி, அவரை கை தூக்குனா மட்டும் போதுமா? பாட்டாளி மக்கள் கட்சி கூட இருக்காது, தேமுதிக கூட இருக்குமான்னு தெரியாது. ஸோ ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது அமித்ஷாவுக்கு. அதனால அவர் வராமல் இருந்து ஒரு வகையில் எடப்பாடிக்கு ப்ளஸ்ஸு. நயினார் வந்து விட்டார், எல்முருகன் வந்து விட்டார், கூட்டணி ஒட்டுமா ஒட்டலையா தைரியமாக சொல்லிட்டார். நயினார்னு ஒரு படி மேலே போய் முன்னாடியே போய் பார்த்து பேசிட்டாரு, நல்லா செட் பண்ணிட்டாரு. அந்த ஹோட்டல் அறையில் வந்து சந்திப்பு காத்துட்ருக்கு, நீங்கள் வருவீங்கன்னு காத்துட்ருக்குன்னு அப்படின்னு அர்த்தம்.
சந்திப்பெல்லாம் நீங்க வருவீங்கன்னு நான் ரொம்ப நாளாக காத்திருந்தேன், வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
நீங்கள் மாநிலத்தில் வருவேன் என்று காத்திருந்தேன்னு சொல்லி எடப்பாடி சொல்ல வைக்கிறாரு.
ஓ அப்படி, நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ற தரிசு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு அந்த ஒரு அர்த்தத்துல பார்த்தேன்.
ஆமாம், அந்த தலைமை பதவியை மாற்றி உங்களை அந்த இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு நான் காத்திருந்தேன்ற மாதிரி தான் மீனிங் அது.
ஓகே, இப்படி புரிஞ்சுக்கலாம்.
ஸோ அதனால் ஏகப்பட்ட விஷயங்கள் ஒன்றிணைந்து விட்டார்கள். என்னன்னா திமுகக்கு இணையான கூட்டணியா, அதுதான் இப்ப அடுத்த கட்ட பேசு பொருளாக வரும்.
ம் ம் சார், இப்போ இந்த கூட்டணியில இப்போ விஜய் ஓப்பனா சொன்னாரு, நான் வந்து திமுக அதிமுக மாதிரி கூனி குறுகி பாஜகவோட கூட்டணி வச்சிட மாட்டேன்னு அந்த கேட்டை ரொம்ப ஸ்ட்ராங்கா க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஆனா ஒவ்வொரு டைம் யூபிஎஸ் பேசுறப்பையும் இந்த கூட்டணிக்கு வந்து விரும்பியர்கள் வரலாம், இன்னும் பெரிய கூட்டணியா அமையும், திமுக எதிர்க்கணும்னு நினைக்கிற எல்லாரும் ஒத்த கருத்து இருக்கிறவங்க எல்லாம் இந்த பக்கம் வாங்க அப்படின்லாம் பேசுறாருல சார். இன்னும் விஜய் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கா?
விஜய் வந்து அதிமுகவை கடுமையாக விமர்சிக்கவே இல்லை, கடுமையாக கூட இல்லை, ஆமாம், லேசாக கூட விமர்சிக்கல.
ஆமா, பாஜக விமர்சிச்சாரு, அதிமுக விமர்சிக்கல.
ஸோ அதே பாணி தானே. இப்போ நீங்கள் என்ன திட்டல, உங்களுக்கு எனக்கும் வந்து பார்த்தா ஹலோ ஹாய் எப்படி இருக்கீங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படி பேசிக்கிறோன்னு வச்சிங்களேன். அதே மாதிரி நான் பழகிக்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ விஜய் வந்து அந்த நாகரிகத்தை கடைபிடிக்கும் போது அதே அளவிலான நாகரிகத்தை எடப்பாடி கடைபிடிக்கிறார், அவ்வளோதான் எடுத்துக்கணும்.
இல்ல இது நாகரிகமா இல்ல ஃபியூச்சர்ல ஒன்றிணைவதற்கான ஒரு ஒரு பிளானை போடுறாங்களா?
எனக்கு தெரிந்து நானும் வந்து நிறைய பேருமா நினச்சேன், எடப்பாடி வந்து விஜயுடன் தனிப்பட்ட முறையில் பேச்சுவார்த்தை நடத்தியது உண்மை.
ம்
நீங்கள் இங்கே வந்துருங்க, உங்களுக்கான இடங்களை நாங்கள் பகிர்ந்து தருகிறோம், ஆட்சியில் பங்கு அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலான்னு விஜய் கிட்ட எடப்பாடியே பேசிட்டார்.
ம் ம்
ஆனால் இது என்ன பிரச்சனைனா, அவருக்கான டீம் இருக்குல்ல, விஜய்க்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறதால் இந்த தேர்தலில் உங்களுடைய கணக்கு ஓப்பனிங் என்று நினைக்காதீர்கள், ஒன்று கூட வரலாம் பரவாயில்ல, ஆனால் உங்களுடைய வாக்கு வலிமை என்ன என்பது தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சிவாஜி கணேசன் மாதிரி, வைகோ மாதிரி, விஜயகாந்த் மாதிரி, கமல் மாதிரி இல்லை, நீங்கள் வந்து ஃபீல்டில் ட்ரெண்டிங்கில் இருக்கும்போது வர்றீங்க, உங்களுக்கான வாக்கு சதவீதம் கூடுதலாக இருக்கும், இப்படிலாம் சொல்லி அவரை வந்து ஒரு மனசை மாற்றிட்டாங்க. ஸோ நமக்கு வந்து இதுவரைக்கும் யாருக்கும் கிடைக்காத வாக்கு சதவீதம், யார் வந்து ஒரு மூன்றாவது அணியாக இல்லை மூன்றாவது நபர் களமிறங்கினால் இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு அடுத்தபடியாக இறங்குகிற அரசியல் கட்சிகளுக்கு 5-6% மேலே கிடைக்காது. ஆனால் உங்களுக்கு 15, 16, 18 வரைக்கும் கிடைக்குன்னாங்க. அது நம்புறார். அதனால தான் அவர் வந்து இந்த முறை கூட்டணி இல்லை என்று தெளிவாக முடிவெடுத்து விட்டார். அந்த முடிவு எடுத்த பிறகுதான் பாஜக கூட போனதே அதிமுகவுக்கு வேறு வழி இல்லைன்னு தான். அதனால் இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நாளைக்கு அவர் வருவாரா, ஜனவரி மாதம் என்ன நடக்கும் இப்போ சொல்லவே முடியாது. பாஜக விடுமா இந்த கூட்டணி விட்டு வெளியே போவதற்கு?
ம் வேற அதிமுக சொல்றீங்க.
விடுவாங்களா?
ம் ம்
இப்போ பாஜக வெளியே போனால் தான் அவர் வர முடியும்.
ம்
பாஜக இருக்கிற கூட்டணி வரமாட்டான்னு தெளிவாக சொல்லிட்டேன்,
இன்கேஸ் விஜய் வரேன் அப்படின்னாருன்னா இவர் இங்க பிரேக் பண்ண போறாரு.
முதல்ல சொல்லிட்டேன் வரலன்ட்டு. இந்த தேர்தலில் கணக்கை பற்றியே கவலை இல்லை.
ம் ம்
விஜய் ஜெயிக்கிறாரா, ஒரே சீட் ஜெயிக்கிறாரா, எங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கணக்கு எடுத்து வச்சிருப்பாங்களே, அவங்க சர்வே எடுத்திருப்பாங்க. சர்வே எல்லாம் உண்மையா அது வந்து மாறக்கூடியது எல்லாம் தெரிந்திருந்தாலும் ஆசை யாரை விட்டது? இப்போ எல்லாரும் என்ன படம் எடுக்கிறாங்க, படம் பூஜை போடும்போது என்ன பேசுகிறாங்க, கதையை கேட்டேன் சார், சில்வர் ஜூபிலி சார், இன்னொரு துப்பாக்கி இன்னொரு பாகுபலின்னு பேசுகிறாங்கல்ல, அப்புறம் வந்த பிறகு தான் தெரியுது.
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு.
அதனால எல்லாருக்கும் ஆசை சர்வே இந்த படம் கதையை கேட்டோடனே அதுக்கப்புறம் எடுக்கும்போது தான் தெரியுது. எடுத்த பிறகு ரஷ் போட்ட பிறகு திருத்தலான்னு சொன்னால்
இது இன்னொரு குருவியா.
அந்த மாதிரி போய் சிக்கிறாங்க. இது ஒரு மக்களுக்கான வியாதி.
ஓகே
நம்ம கூட ஒரு தொழில் தொடங்குறோம், இல்லை ஒன்று ஆசைப்பட்டு செய்கிறோம், வெற்றி அப்படின்னு நினைக்கிறோம், அந்த மாதிரி தான் அது. அந்த ஆசையை தடுக்க முடியாது. அந்த ஆசையில் விஜய் இருக்கிறார். விஜய் எனக்கு தெரிந்து இந்த தேர்தல் இணைய மாட்டார் என்று நானும் நம்புகிறேன்.
ஓகே. இன்னொன்று, மேட்டுப்பாளையத்துல வந்து அந்த கூட்டத்தை ஆரம்பிக்கிறாரு, அந்த நடைப்பயணத்தை ஓவராலா தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. ஏற்கனவே திமுக வந்து செந்தில் பாலாஜி வச்சு அங்க ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்ப நிறைய பேருக்கு பொறுப்பு கொடுக்கறதாகட்டும், 2 மாவட்ட செயலாளர்கள்ல ஒரு மாவட்ட செயலாளர் வந்து ராஜ்யசபா எம்பி, இன்னொருத்தருக்கு வந்து மினிஸ்ட்ரியில இடம் அப்படின்னு சேலத்தை மையப்படுத்தி அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் விஜயும் வந்து பூத் கமிட்டியை கோவையில தான் நடத்தினாரு. ஸோ இதையெல்லாம் வந்து டேக்கிள் பண்றது, இந்த ஒரு மற்ற கட்சிகள் ஒர்க் பண்றது எல்லாமே வந்து அதிமுகவுக்கு ஒரு விதமான ஒரு பதற்றத்தை உருவாக்கி இருக்கு. அதனாலதான் அங்கிருந்து ஆரம்பிக்கிறாரு.
இல்லை, 2021 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக கை கொடுத்து அந்த மண்டலம்,
ஆமா, 10மே ஸ்வீப் பண்ணாங்க உங்க கூட்டணி உட்பட.
அதனால் அந்த கொங்கு மண்டலம் சேலத்தில் ஒரு எம்எல்ஏ, நாமக்கல்ல ஒன்று நினைக்கிறேன், திருப்பூரில் 2, இந்த மாதிரி ரொம்ப திமுக கூட்டணி ரொம்ப சொற்ப எம்எல்ஏக்களை பெற்றது. ஸோ அவங்களுக்கு ஒரு வலிமையான பேக்கெட் அப்படின்னு பார்த்தா கொங்கு மண்டலம். ஸோ அவங்க அங்கே தான் தொடங்குவாங்க. வேறு என்ன பண்ணுவார்? ஒரு எடப்பாடிக்கே நம்மளுடைய ஜாதி பலத்தை வைத்து நம்ம இந்த பகுதியில் வலிமையாக இருக்கிறோம் அப்படின்னு காட்டுவதற்காக இங்கே இறங்கலாமா? வேற எங்கன்னா போகலாம், நாகப்பட்டினம் போயிருக்கலாம், நாகர்கோவில் போயிருக்கலாம், இது எங்கேயோ போயிருக்கலாம்.
இல்ல சவுத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கலான்ற விமர்சனமும் இருக்கு.
ஆனால் எல்லாருக்கும் என்ன வரும், நம்மளோட ஓப்பனிங் எங்கே,
நம்மளோட எது கம்ஃபர்ட் ஜோனோ, நம்மளுக்கான ஸ்ட்ரென்த் எதுவும் அங்கதான்.
அங்கே தான் போவோம். அதை தான் எடப்பாடி விரும்பி இருக்கிறார். அப்படிதான் பதற்றம் வந்து திமுகக்கா, விஜய் கட்சிக்கா, இல்லை வந்து நாம் தமிழருக்காலாம் பார்க்க முடியாது. தேர்தல் வந்து நீங்கள் இந்த கடைசி 2-3 மாதங்கள் என்ன பிரச்சனையில் தமிழ்நாடு சிக்கிக்கொள்கிறது என்பது தெரியவே செய்யாது. இந்த 4.5 வருஷம் எத்தனையோ லாக்அப் டெத் நடந்தது.
ஆமாம், ஆனால் திருப்புவனம் பெருசாக பேசப்பட்டுச்சு.
4.5 வருஷம் 25 லாக்அப் டெத்தில் கடைசி லாக்அப் டெத்து திருபுவனம். இப்போ இந்த லாக்அப் டெத்துக்கு என்னெல்லாம் ஆச்சு? இவ்வளோ பணம் கொடுத்தாங்களா? வேலூர் மாவட்டத்தில் பேரணாம்பட்டில் ஒரு லாக்அப் டெத் நடந்தது தெரியுமா உங்களுக்கு? பேர் தெரியுமா? தெரியாது.
ஆனால் திருப்புவனம் எல்லாருமே பேசுனாங்க, ஃபோன் பண்ணி பேசினாரு சிஎம்.
அப்போ என்ன அர்த்தம்? இல்லை, அப்போ உங்களுக்கு கடைசி நேரத்தில் வருகிற பிரச்சனைகளை ஊதி ஊதி பெரிதாக்குறது அரசியல். இன்னும் இதெல்லாம் கூட நிற்காது. அஜித்குமார் பிரச்சனையோட தேர்தல் எதிரொலிக்காது. கடைசி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதங்களில் கூட்டணி எப்படி அமைகிறது, அந்த நேரத்தில் என்னென்ன பிரச்சனைகள், அதை தான் வந்து விமர்சனமாக வைக்க முடியும். அதுதான் மக்கள் மனசில் போய் ரீச் ஆகும். நீங்கள் பழசெல்லாம் போய் நிற்காது. அதனால் நீங்கள் கோயம்புத்தூரில் எப்படி சீதோஷ்ண நிலை, செங்கல்பட்டில் எப்படி சீதோஷ்ண நிலை, தஞ்சாவூர், அதெல்லாம் எடுபடும் எடுபடும்
இப்போ அந்த கூட்டணி எது எப்படி அமையுதுன்றதை பொறுத்து தான் ஆட்சி திமுகவா அல்லது அதிமுகவா அப்படின்றது முடிவாகுமா சார்?
நிச்சயமா.
இப்போ சிஎம் பொறுத்த வரைக்கும் அவர் உடன்பிறப்பேவா அப்படின்ற நிகழ்ச்சி மூலியமா நிறைய பேரை சந்திக்கிறாரு. இது எல்லாமே வந்து அவங்க கட்சியை வலுப்படுத்துறதுக்கான ஒரு யுக்தியா பார்க்கலாமா?
அதாவது வலுப்படுத்துதல் என்பது எப்போ நீங்கள் எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. இன்னைக்கு மக்களை போய் திமுக சந்திக்கிறது. முதல்ல வந்து 45 நாட்களுக்கு இந்த பிரச்சார வியூகத்தை வகுத்திருக்கிறார். முதல்ல ஒரு 5-6 நாள் வந்து கட்சிக்காரங்களை பார்த்துருவாங்க. முதல்ல இந்த யாரெல்லாம் லிஸ்ட்டு போட்டு பார்ப்பாங்கல்ல, முதல்ல கட்சிக்காரங்க வீட்டுக்கு போகிறது, அவங்க வீட்டில் யாராவது உறுப்பினர் அல்லாதவர்களை உறுப்பினர் ஆக்குவது. கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர் உறுப்பினர் சேர்த்துட்டா சொல்கிறாங்க. உண்மையாக பொய்யான்னு தெரில. ஒருவேளை திமுக ஏற்கனவே இருக்கிற உறுப்பினர்களை கடந்து இந்த 5 நாட்களில் 30 லட்சம் உறுப்பினர்கள் சேர்த்தார்கள் என்பது உண்மையாக இருந்தால் திமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றி இந்த உறுப்பினர் சேர்க்கையில். ஆச்சரியமாகவும் இருக்கிறது. அது வந்து நான் நம்பாமன்னு சொல்ல, நம்பித்தான் சொல்கிறேன். ஆனால் 5 நாட்கள் கழித்து இந்த 30 லட்சம் எப்படி உறுப்பினர்னா, முதல்ல 5 நாட்கள் வந்து கட்சிக்காரங்க வீடு, அதனால ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து திமுக அபிமானிகள் வீடு போவாங்க. அதன் பின்பு தான் மக்கள்கிட்ட போவாங்க, கட்சி அல்லாத மக்கள்கிட்ட போவாங்க. அந்த இடத்துல வந்து திமுக பார்த்து கேட்கப்படுகிற கேள்விகள் என்ன, எப்படி சமாளிக்க போறீங்க, அரசு ஊழியர்கள் பிரச்சனை, டாக்டர்கள் பிரச்சனை, போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை,
பென்ஷன் ஸ்கீம் இருக்கு, ஓல்டு பென்ஷன்.
வேலை வாய்ப்புக்காக தேர்வு எழுதி காத்திருக்கிற இளைஞர்கள், இளம் பெண்களுடைய கேள்விகள் எப்படி சமாளிக்க போறீங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. திமுக ஒன்றும் கேக் வாக்கெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த தேர்தலில் கூட்டணி பலம் இருந்தாலும் நிறைய நெருக்கடிகளை திமுக சந்திக்கும். இல்லைன்னா திமுக 10 மாதங்களுக்கு முன்பு ஊருக்கு முந்தி எதிர்கட்சிகள் தான் லபோ திபோன்னு அடிச்சுக்கிட்டு ஓடணும் பிரச்சாரத்துக்கு. ஆளுங்கட்சி ஓடுதே, ஏன்
அப்ப எடப்பாடி பேசுற மாதிரி ஒரு ஜுரம் வந்துருச்சா சார் அதிமுகக்கு? அப்படி பார்க்கலாம்.
இல்லை, கூட்டத்தை பார்த்து ஜுரம் வந்து விடும் என்று எடப்பாடி சொன்னார். கூட்டத்தெல்லாம் நம்பிலாம்
இல்ல, கூட்டத்தை தவிர்த்து தேர்தலை பார்த்துன்னு ஒரு பயம் இருக்கு.
கண்டிப்பா தேர்தலை பார்த்து திமுக நிச்சயமாக பயப்படுகிறது, சத்தியமாக பயப்படுகிறது. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது.
உங்க கருத்துக்கும் நேரத்துக்கும் நன்றி. Thank you.
நன்றி.